Hello friends, welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டாங்க. வீட்டில் ஸ்வீட் செய்யலான்னு பார்த்தேன். நான் முக்கியமான பொருள் தீர்ந்து போச்சுங்க. ஸோ அதை வாங்குறதுக்காக தான் கடைக்கு வந்திருந்தேன். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்துருவாங்க. ஏதாவது சொல்ல மறந்துட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் நானே வந்து வாங்கிட்டு போயிடுவேன். இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தாங்க, ஈஸியாக வந்துடலாம். கீயும் ஜீனியும் தீர்ந்து போச்சு. நம்ம ஊரில் கீயோட ரேட்டு ஒன் லிட்டர் என்ன விலைன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே உகாண்டாவில் என்ன விலை விற்கிதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பிராண்ட் இருக்குது. ஒன்று வந்து ஃப்ரெஷ் டைரி, இன்னொன்று வந்து லாக்டோ கீன்னு ஒன்று இருக்குது. ஃப்ரெஷ் டைரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வந்து Uganda shilling twenty eight thousand eight hundred ஷில்லிங்க. நம்ம ஊர் பணத்துக்கு எழுநூற்றி பதினஞ்சு ரூபா கிட்ட. இதே வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்டர் வந்து Uganda shilling fifteen thousand six hundred, நம்ம ஊர் பணத்துக்கு முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா. லாக்டோ பிராண்டு அரை லிட்டர் வந்து உகாண்டா ஷில்லிங் எயிட்டீன் தௌசண்ட்ங்க. நம்ம ஊர் பணத்துக்கு நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. உகாண்டாவில் கீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பூஜைக்கு ஸ்வீட் செய்ய எல்லாத்துக்கும் இதை தாங்க யூஸ் பண்ணிக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.